நாங்கள் இப்போது நிற்கிறது பலாலி சந்தியில் நிற்கின்றோம்.
ஆமா, எங்க வாரன்?
இது முப்பத்தி நாலு வருஷம் முடிஞ்சு முப்பத்தஞ்சாவது வருஷம் நாங்கள் இந்த மண்ணில் காலடி வச்சிருக்கிறோம்.
யாழ்ப்பாணத்திலே பலாலி வீதி திறக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. மக்களின் நீண்ட கால கோரிக்கையாக நிலையில் கடுமையான நிபந்தனைகளுடன் அந்த வீதி திறக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக தேங்காய் உடைத்து பொங்கல் பொங்கி மக்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதுதவிர மக்களின் பயணம் இதனூடாக எளிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். இது தொடர்பாக பொதுமக்கள் என்ன தெரிவிக்கின்றார்கள் என்பது தொடர்பாக எல்லாம் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் வசாவிளான் சந்தியிலிருந்து பொன்னாலை பருத்தித்துறை வீதி, அதாவது பலாலி வீதி திறக்கப்பட்டிருக்கின்றது. மக்கள் பாவனைக்காக கடும் நிபந்தனைகளுடன் இந்த வீதி திறக்கப்பட்டிருப்பதாக சற்று முன்னர் செய்திகள் வெளிவந்து கொண்டு தற்பொழுது செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் குறித்த வீதி என்பது முப்பது வருடங்களுக்கு மேலாக திறக்கப்படாமல் ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது. இதனால் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வந்தார்கள். இந்த நிலையில் யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அந்த வீதியை திறக்குமாறு மக்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வந்தனர். அதாவது பலாலி வடக்கிற்கு செல்லுகின்ற மக்கள் காங்கேசன்துறை சென்று அங்கிருந்து பலாலி வடக்கிற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை தான் இருந்தது. இந்த நிலையில் தான் தற்பொழுது இன்றைய தினம் குறித்த வீதி திறக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து தேங்காய் உடைத்து பொங்கல் பொங்கி மக்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இது தொடர்பான செய்திகளும் வெளிவந்திருக்கின்றன. இந்த நிலையில் தேர்தலுக்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இவ்வாறான நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கின்றன என பல்வேறுபட்ட விமர்சனங்களும் எழுந்திருக்கின்றன. வருகின்ற மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற இருக்கின்றது, தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த நிலையில் தான் இது தேர்தலுக்காக போடப்படுகின்ற நாடகம். இவ்வளவு கடுமையான நிபந்தனைகளுடன் இந்த வீதியை எதற்காக திறக்க வேண்டும், அதாவது நிபந்தனைகள் இல்லாமல் திறக்கலாம் தானே என்கின்ற பல கேள்விகளையும் அவர்கள் எழுப்பி இருக்கிறார்கள். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்கள். இந்த நிலையில் தான் நபர் ஒருவர் இது தொடர்பாக தெரிவித்த கருத்தை தொடர்ந்து பார்க்கலாம்.
நாங்கள் இப்போது நிற்கிறது பலாலி சந்தியில் நிற்கின்றோம்.
ஆமா, எங்க வாரன்?
இது முப்பத்தி நாலு வருஷம் முடிஞ்சு முப்பத்தஞ்சாவது வருஷம் நாங்கள் இந்த மண்ணில் காலடி வச்சிருக்கிறோம். மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இருநூற்றி அறுபத்தி நாலு வசதி பலாலி ரோட் யாழ்ப்பாணத்துக்கு போகிற பாதை. நாங்கள் இப்போ எங்களோட வசாவிளான் சந்தியிலேருந்து ஆறு மணிக்கு சரியாக எங்களை உள்ளுக்கு வர விட்டார்கள். வந்து இங்கே இப்போ பலாலி சந்தியில் நாங்கள் நிற்கிறோம். இப்போ நாங்கள் பலாலி சந்தியில் சரியான சந்தோஷத்தில் இருக்கு. இப்போ நாங்கள் இதில் இந்த இடத்துல வச்சு பொங்கல் ஒன்று செய்கிறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டோம். எங்களுக்கு எங்களுக்கு இந்த பாதையை திறந்து தந்ததற்கு என்பிபி அரசாங்கத்துக்கும் கௌரவ ஜனாதிபதி, பிரதமர், மற்ற கடத்தொழில் அமைச்சர், மற்றது யாழ் மாவட்ட தளபதி எல்லாருக்கும் நாங்கள் எங்களோட வலிகாமம் வடக்கு மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.